ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, ஒரு தகவல். நம்முடைய மனம் எப்படியெல்லாம் செயல்படுகிறது, நம்முடைய ஆன்மீகம் எந்த அளவிற்கு உயர்வானதாக இருக்கிறது என்றும், நம்முடைய ஊரிலே நாம் வாழ்ந்த பொழுது அல்லது தாழ்ந்து இருந்த பொழுது நம்முடைய ஆன்மீகம் நம்முடைய மனதிலே எந்த அளவிற்கு உயரமாக இருந்தது, எந்த அளவிற்கு உச்சம் தொட்டது. ஆனால் வசதி வந்துவிட்ட பிறகு நம்முடைய வாழ்க்கை நாடு மாறி, நலம் மாறி, வளம் மாறி வாழ்கின்ற பொழுது நம்முடைய ஆன்மீக, நம்முடைய இறையருள் கொள்கை எப்படி இருக்கிறது என்பதை நாம் அலசி ஆராய்ந்து எடை போட்டு பார்த்தோமானால் நமக்கு எந்த அளவிற்கு அந்த ஆன்மீக அறிவும் தெளிவும் அந்த உயரமும் அந்த கட்டுப்பாடும் அந்த மனோ நிலையும் எப்படி இருக்கிறது என்பதை நாம் சீர்தூக்கி எடை போட்டு பார்த்தோமானால் நமக்கு நமக்கே வெட்கமாக இருக்கும், வெட்கமாக இருக்கும். இதோ இந்த தகவலை நான் உங்களுக்கு தருகிறேன். என்னுடைய தகவல் உங்களுக்கு ஒரு விளக்கமாக இருக்கும், ஆன்மீகத்திற்கு ஒரு துவக்கமாக இருக்கும். இதோ ஒரு தெரு நாய் சிவ ஆலய வளாகத்துக்கு அருகே எப்போதுமே திரிந்து கொண்டே இருக்கும், திரிந்து கொண்டே இருக்கும். அது அந்த ஊரிலே போடப்படுகின்ற எச்சில் இலை உணவுகளை சாப்பிட்டும் வாழ்ந்தும் வந்தது. இப்படியாக வாழ்ந்து வந்த காலத்திலே அந்த ஊரினுடைய சிவ ஆலயத்திலே திருவிழா தொடங்கியது. அந்த ஊரில் அனைவருமே பத்து நாட்களுமே விரதம் இருப்பார்கள். அப்படித்தான் இருந்தார்கள். விரத காலங்களில் சாப்பிட்ட இலைகளை நாய்க்கு போடவே கூடாது என்கின்ற ஒரு நம்பிக்கையில அந்த ஊரிலே யார் வீட்டிலுமே எச்சில் இலைகளை தூக்கி வெளியே போடவே இல்லை. இந்த நாய்க்கு எச்சில் இலையே கிடைக்காததனால் பசி தாங்க முடியாமல் கோயிலினுடைய ஒரு ஓரத்தில் வந்து படுத்து கிடந்தது. அந்த நேரத்தில் அந்த சிவ ஆலயத்தில் ராமாயணம் பற்றி பேச்சாளர் ஒருவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது ராமேஸ்வர தல மகிமையை விளக்கமாக பேசினார்.
அதனை அப்போது அந்த நாயும் கூட காது கொடுத்து கேட்டது. ஆஹா, ராமேஸ்வரத்திற்கு இத்தனை மகிமையா, இத்தனை மகிமையா, எல்லோரும் போக வேண்டும் என்று சொல்கிறார்களே, நாமும் தான் இப்படியே எச்சில் இலையை பொறுக்கி தின்றே காலத்தை கழித்து விட முடியுமா என்ன? நமக்கும் போக வேண்டும், போகிற வழிக்கு ஒரு புண்ணியம் சேர்க்க வேண்டும் என்று எண்ணியபடியே இன்றிலிருந்து இன்றிலிருந்து பத்து நாட்களும் நாம் விரதமாகவே இருக்க வேண்டும். இந்த திருவிழா முடிந்ததும் கண்டிப்பாக ராமேஸ்வரத்திற்கு நடைப்பயணமாக போக வேண்டியதுதான் என்று அந்த நாய் முடிவு செய்தது. தினமும் தொடர்ந்து கோவிலில் நடக்கும் பிரசாதங்களை சாப்பிடாமல் பிரசங்கங்களை கேட்கும். பிரசாதம்தான் கிடைக்கவில்லையே, அப்பொழுது எப்படி சாப்பிடுவது? சரி, நாம் நாம் உண்ணாவிரதம் இருந்து கொண்டு இந்த பிரசங்கங்களை கேட்டுக்கொண்டு பத்து நாட்களுக்கு பிறகு ராமேஸ்வரம் செல்வோம் என்று முடிவெடுத்தது. நாளடைவில் அதற்கு ராமேஸ்வரத்தின் மீதான பக்தி அளவு கடந்து அதிகமாகிவிட்டது. விரதத்திலே இருந்ததனால் பசி கொடுத்த வைராக்கியம் வேறு இருப்பதனால் திருவிழா முடிந்ததும் ராமேஸ்வரம் போயே தீர்வது என்று உறுதியாக இருந்தது. திருவிழா பத்தாம் நாள் முறைப்படி நிறைவடைந்து கொடியை இறக்கினார்கள். நாயும் ராமேஸ்வரம் புறப்பட தயாராகி நடைப்பயணத்தை தொடங்கியது. முதல் அடி முதல் அடி எடுத்து வைத்த பொழுதே ஒரு வீட்டின் பின்பக்கத்தில் பொத்தென்று ஒரு சப்தம் கேட்டது. பொத்தென்று ஒரு சப்தம் கேட்டது. திரும்பி பார்த்தால் திரும்பி பார்த்தால் ஆஹா ஆஹா, என்ன மணம், என்ன சுவை, நல்ல கறி விருந்தாக இருக்கும் போல் இருக்கிறதே. ஆஹா, நிறைய வேறு நிறைய வேறு மிச்சம் வைத்து இலையை தூக்கி போட்டிருக்கிறான் இந்த புண்ணியவான் என்று எச்சில் இலையை தூக்கி போட்டவனை வாழ்த்தியபடியே அதில் போய் வாயை வைத்து கொண்டாடியபடியே கொண்டாடியபடியே நல்ல வேளை அப்பா, நல்ல வேளை, இந்த நேரம் ராமேஸ்வரம் போயிருந்தால் இந்த கறி விருந்து நமக்கு கிடைத்திருக்குமா என்றே நினைத்து கொண்டதாம் அந்த நாய்.
இந்த நாய் தான் நம்முடைய ஆழ்மனம். இந்த நாய் தான் நம்முடைய ஆழ்மனம். நம் மனம் இருக்கிறதே, ஆட்டம் போட எதுவும் கிடைக்காத பொழுது ரொம்ப அடக்கமாகவும் சுவாமி மீது பக்தி பண்ணுவது போலவும் நம்மை போல புண்ணியசாலி யார் இருக்கிறார்கள் என்றும் எண்ணிக்கொண்டு நல்லவன் போலவே நல்லவன் போலவே கபட வேஷம் போடும். ஆனால் ஆனால் தப்பு செய்யும் வாய்ப்பு கிடைத்ததோ இல்லையோ, சாமியாவது பூதமாவது குடும்பமாவது கலாச்சாரமாவது, அதுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்குது ஐயா. இப்பவே உத்ராட்சம் போட்டுக்கிட்டு திருநீறு பூசிக்கிட்டு காசி ராமேஸ்வரம் அப்படின்னு போயிட்டா வாழ்க்கையை எப்பத்தான் அனுபவிக்கிறது அப்படின்னு மனசு கேட்கும். அப்படின்னு மனசு கேட்கும். ஏதாவது கஷ்டம் வந்துவிட்டால் உடனே கோயில், குளம், சாமி ஞாபகம் எல்லாம் அப்போதுதான் வரும். இதுவே வாழ்க்கை சுமூகமாக ஆகிவிட்டால் பழையபடியே ஆட்டம் போடும். அதே நாய் இரவு முழுக்க குளிர் தாங்க முடியாமல் திண்ணையில் படுத்திருக்கும் பொழுதே, என்ன குளிருப்பா சாமி, என்ன குளிருப்பா சாமி, பொழுது விடிஞ்சதும் முதல் வேலையா போய் ஒரு நல்ல போர்வையா வாங்கிடணும், அப்போத்தான் நாளைக்கு நாம் உயிரோடவே இருக்க முடியும்னு நினைச்சிருக்கோம். பொழுது விடிஞ்சதும் சூரியன் தக தக என்று வெப்பத்தை பரப்பி கொண்டு வருவதை பார்த்த உடனே, அடடா, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோம், எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட பார்த்தோம், இந்நேரம் போர்வையை வாங்கியிருந்தா காசு இல்லை வீணா போயிருக்கும் அப்படின்னு நினைக்கும். மீண்டும் அடுத்த நாள் பனியில் வாடுகின்ற பொழுது இன்றைக்கு இரவு போர்வையை வாங்கியே தீர வேண்டும் என்றும் நினைக்கும். இதுதான் இதுதான் நம்மில் முகமூடி அணிந்து பெரும்பாலானது செயற்கையான கடவுள் வழிபாடு, ஆன்மீகம். துன்பம் வரும்பொழுது கடவுளை பற்றி நினைப்போம், உருகுவோம். சிக்கல் இன்றி நன்றாக வாழுகின்ற பொழுது கடவுள் வழிபாட்டுக்கு இன்னும் நமக்கு வயது இருக்கிறது என்று நினைப்பதோடு அல்லாமல் நம்மால் தான் இந்த செயல் நடக்கிறது என்று குருட்டு மமதையிலே இளமையில் சாமி கும்பிடுபவர்களையும் கெடுப்போம், கிண்டல் அடிப்போம். போலி பகுத்து அறிவில் பகுத்தறிவில் சும்மாவா பாடினார்கள் பெரியவர்கள், ஒன்றுமே பயனில்லை என்று உணர்ந்த பின்பே சிவனே உண்டு என்பார். ஒவ்வொரு மனிதரும் ஒரு நாள் இல்லை என்பது எய்துவது உறுதி.
ஒவ்வொரு மனிதரும் ஒரு நாள் இந்த நிலையை எய்துவது என்பது உறுதி. இதை மறந்தார் அன்று செயலழிந்து தலம் வரும்பொழுது சிவன் பெயர் நாவில் வரவே வராது. ஆதலினால் மனமே, ஆதலினால் மனமே, இன்றே இன்றே சிவன் நாமம் சாயி நாமம் சொல்லி பழகு, சாயி நாமம் சொல்லி பழகு. எண்ணிக்கைகளாலோ பகட்டு வேடங்களிலோ கட்டணம் கட்டியோ வரிசையில் அனைவரையும் முந்தியே கூட நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் கூட்டத்தோடே இறைவனை காணலாம். ஆனால் ஆனால் எண்ணங்கள் உண்மையானால்தான் பெரும் கூட்டத்திலும் இறைவனே இறைவனே தனித்தே நம்மை காண்பான், தனித்தே நம்மை காண்பான். உண்மைதானே, உண்மைதானே சாயி சொந்தங்களே? சாயி நம்மை தேடி வருவார், சாயி நம்மை நாடி வருவார். நம்முடைய மனம் நம்முடைய மனம் உண்மையாகவும் ஆத்மார்த்தமாகவும் கருணை உள்ளமும் கொண்ட மனமாக இருந்தால் நம்மை சாயி நாடி வருவார், தேடி வருவார், கண்டிப்பாக தேடி வருவார். இது நிச்சயம், இது சத்தியம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.